வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது பிஸி சேனல். நம்ம குழந்தைங்கனாலே ரொம்ப பிடிக்கும். நம்ம குழந்தைங்கள வளர்க்குறதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம். இப்போ நம்ம குழந்தைங்கிட்ட என்ன சொல்லக்கூடாதுன்னு பார்க்கலாம். படிக்கலைன்னா நீ உருப்படாமல் போயிடுவ, உழைக்கலைன்னா பிச்சை தான் எடுக்கணும், பணம் இல்லாட்டி ஒரு நாய் கூட உன்னை மதிக்காது, நீலாம் எச்சலை எடுக்கத்தான் தட்டு கழுவதான் லாயக்கு, ஃபெயில் ஆயிட்டா மாடு மேய்க்க அனுப்ப போகிறேன் பாரு, காசு பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, நாங்கள் செத்ததுக்கப்புறம் நீ பிச்சை தான் எடுக்க போகிற, வீட்டுக்கு அடங்காத பிள்ளைய ஊர் தான் அடக்கும், பணம் என்ன மரத்துலையா காய்க்குது, உன்னோட திமிருக்கு அழிஞ்சு தான் போக போகிற. இப்படியெல்லாம் சொன்னால் அவங்களோட மனசு ரொம்ப பாடுபடும். இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இதில் சொல்லக்கூடியது என்னன்னா, படித்தா நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம், உழைச்சா நிறைய சம்பாதிக்கலாம், படித்து முன்னுக்கு வந்து நாலு பேருக்கு வேலை தரலாம், பணம் சம்பாதிச்சா மதிப்போட வாழலாம். நீ இந்த பரீட்சையிலையும் பாஸ் ஆகிடுவ, எல்லா பரீட்சையிலையும் பாஸ் ஆகிடுவ. எனக்கு உன் மேலே அந்த நம்பிக்கை இருக்குது, நீ நல்லபடியாக மேலே வர முடியும். எல்லா உறவுகளையும் ஒரே மாதிரி மதிப்பாக நடத்தணும். அப்பா அம்மா நான் சாதிச்சேன்னு என்று சொல்லணும். படித்து ஊர் மிச்ச அளவுக்கு வாழணும். உழைப்பு பணத்தின் மதிப்பை புரிய வைக்கணும். உன்னோட திறமைக்கு நீ ரொம்ப சீக்கிரமாக முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு அவங்களுக்கு எப்பவும் பாசிட்டிவாக சொல்லணும். அப்போ தான் குழந்தைங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.